அன்பு வணக்கம். நாம் கற்பதின் மூலமாக அனைத்தையும் அறிந்து கொள்கின்றோம். மூளை அதிகமாக வேலை செய்கின்றது. மூளையில் உள்ள நரம்பு முடிச்சுக்கள் அவிழ்க்கப்படுகின்றது. மூளை நரம்புகள் விரிவடைகின்ற போது அதன் மூலமாக ஒளி ஆற்றல் அதிகமாகி மூளையில் நரம்பு முடிச்சுக்கள் அவிழ்க்கப்பட்டு அனைத்தையும் அறிந்து கொள்ளும் அறிவும் நமக்கு வருகின்றது. மூளையை சுறுசுறுப்பாக நாம் வைத்துக் கொள்ளுதல் வேண்டும். மூளையின் ஆற்றல் பேராற்றல். மூளையில் முழுமையாக பயன்படுத்துபவர்கள் சிலரே. நாம் முழுமையாக பயன்படுத்திட எந்த நேரமும் சிந்தித்து கொண்டு இருக்க வேண்டும். சிந்திக்க சிந்திக்க அறிவு வளரும். ஒவ்வொன்றை பற்றியும் நாம் அறிந்து கொள்ளும் அறிவை பெற்றுக்கொள்ளுதல் வேண்டும். சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது. எந்த நேரமும் முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். முயற்சியே அனைத்திலும் வெற்றியை தருகின்றது. அனைத்து வெற்றிக்கும் காரணமாக இருப்பது முழு முயற்சி வெற்றியே. சுறுசுறுப்பு தான் காரணமாக இருக்கின்றது. நாம் எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருக்க நம் மனதை பழக்கப்படுத்திக் கொள்ளுதல் வேண்டும். சுறுசுறுப்பாக இருக்கும் பொழுதுதான் மூளையும் நன்றாக செயல்படுகின்றது. மூளை நன்றாக செயல்படும் பொழுதுதான் நம் உடலும் அதற்கு தகுந்தாற்போல் செயல்படுகின்றது. மனமானது நடுநிலையில் நிற்கும் பொழுது இரண்டு பக்கத்து மூளையும் நன்றாக வேலை செய்யும். வலது பக்க மூளை வெளிச்சத்தையும் இடது பக்க மூளை சப்தத்தையும் இயற்கையாகவே நமக்கு தருகின்றது. அதான் சிவன் சக்தி, விந்து நாதம் அப்படிங்க. ஒளி ஒளி, வெளிச்சம் சப்தம். வலது பக்கம் மூளையானது ஒளி ஆற்றலை நமக்கு தருகின்றது. இடது பக்க மூளை சப்தத்தை தருகின்றது. ஒவ்வொரு வார்த்தைகளும் சப்தமாகின்றது. அந்த ஒரு வார்த்தையை நாம் உச்சரிக்கும் பொழுதும் மனதால் எண்ணும் பொழுதும் அந்த ஆற்றல் அதிகமாகின்றது. அந்த வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்தும் போது அதுவே மந்திரமாகின்றது. அதுவே நம் மனதை கட்டுப்படுத்துவதற்கு தந்திரமாகவும் அமைகின்றது. அதனால் நாம் நம் மனதை புரிந்து கொள்ளுதல் வேண்டும். புருவ மத்தியில் நடுநிலையில் வைக்கும் பொழுது நமக்கு எல்லா விஷயங்களும் புரிய ஆரம்பிக்கின்றது. ஆனால் மனதை புருவ மத்தியில் நிலைநிறுத்திடுதல் வேண்டும். அப்போது இரண்டு பக்கத்து மூளையோட ஆற்றலும் ஒன்றிணைந்து நமக்கு அறிவு கண் என்ற மூன்றாவது கண் திறக்கப்படுகின்றது. அப்பொழுது நாம் அனைத்தையும் அறிந்து கொள்ளும் அறிவை பெற்றுக்கொள்கின்றோம். நாம் நம்மை புரிந்து கொள்ளுதல் வேண்டும். ஆன்ம வணக்கம்.